Hello friends, welcome to study with Aish. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பொது தமிழ்லேருந்து இருபது கேள்விகள் டெஸ்ட் வீடியோவாக பார்க்க போகிறோம். இது வந்து இருபத்தி ஓராவது பகுதி. நம்மளோட சேனலில் இதுக்கு முன்னாடி இருபது டெஸ்ட் வீடியோக்கள் வந்து கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டெஸ்ட் வீடியோ ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். கொஷின்ஸ் பார்க்கலாம். பாகற்காய் பிரித்து எழுதுக. ஆன்சர் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பைனினம் பிரித்து எழுதுக. ஆன்சர் பசுமை கூட்டல் இனம். மா ஓரெழுத்து ஒரு மொழியை கூறுக. ஆன்சர் பெரிய. பரிதிமாற் கலைஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் we கோ சூரிய நாராயண சாஸ்திரி. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஈரோடு தமிழன்பன். இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூற் புலவன் என்று யாரை பாராட்டினார்? ஆன்சர் சீத்தலை சாத்தனார். எட்டு தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படும் நூல் எது? ஆன்சர் நற்றிணை. அவன் சித்திரையான் குறிக்கும் பெயர் என்ன? ஆன்சர் காலப்பெயர். சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சி என்று கூறப்படும் நூல் எது? ஆன்சர் மணிமேகலை. மனோன்மணியத்தை இயற்றியவர் யார்? ஆன்சர் சுந்தரம் பிள்ளை. துரைமாணிக்கம் என்பது இவரின் பெயர். ஆன்சர் பெருஞ்சித்திரனார். மிசை என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஆன்சர் கீழ். ஏ இந்த எழுத்துக்குரிய ஓரெழுத்து ஒரு மொழி என்ன? ஆன்சர் அம்பு. அகத்தினையும் புறத்தினையும் ஒன்றாக கூறும் நூல் எது? ஆன்சர் பரிபாடல். தாயுமானவர் ஆற்றிய பணி யாது? ஆன்சர் அரசு கணக்கர். சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் யார்? ஆன்சர் அண்ணா. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? ஆன்சர் பிசிராந்தையார். கவுந்தியடிகள் எந்த மதத்தை சேர்ந்தவர்? ஆன்சர் சமண சமயம். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் பெரிய புராணம். மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் எது? ஆன்சர் ஐங்குறு நூறு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டடி வித் ஐஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.